Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அசீஸ்.
தேர்தல் பத்திரங்கள் விவரங்களை உடனடியாக வெளியிடணும்னு sbi வங்கிக்கு உச்சநீதிமன்றம் ஒரு எச்சரிக்கை கொடுத்திருந்த சூழல்ல 3 மாதம் அவகாசம் கேட்ட நிலையில இரவோடு இரவா எல்லாத்தையும் தயார் பண்ணி தேர்தல் ஆணையத்திடம் ஒப்படைத்திருக்கிறது sbi வங்கி. இனிமேல் வந்து இது அடுத்த கட்டமாக தேர்தல் ஆணையம் 15ஆம் தேதி இது வெளியிடுமா வெளியிடாதா அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல் போய்கிட்டு இருந்துச்சு. ஆனால் திடீர்னு பார் கவுன்சில், உச்சநீதிமன்ற பார் கவுன்சில் தலைவர் ஆதிஷ் அகர்வால் அப்படிங்கிறவர் வந்து குடியரசுத் தலைவருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாரு. இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை நீங்கள் வந்து கருத்து கேட்கணும், கருத்து கேட்கும் வரை இந்த தீர்ப்பை அமல்படுத்தாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாரு. எதையாவது செஞ்சு இந்த விஷயம் வெளியே வரக்கூடாது அப்படின்னு பாஜக நினைக்குதுன்னு பரவலாக பேசப்படுது இல்லையா? இந்த விஷயங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் சொல்வது சரிதான். எதையாவது செய்து எப்படியாவது இதை தடுத்து நிறுத்திவிட வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதாவின் எண்ணம். காரணம் என்னவென்றால், உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் முடிவடைகிற நிலைமையில் 2 தினங்களுக்கு முன்பாக, கெடுதேதிக்கு 2 தினங்களுக்கு முன்பாகத்தான் state bank of India உச்சநீதிமன்றத்தில் மனு போட்டது. இன்னும் நிறைய கால அவகாசம் வேணும், எல்லா தொகுப்புகளையும் நாங்கள் சரிபார்க்கணும்னு. நான் மொத்தமே 2217 பத்திரம் தான் இஷ்யூடு பத்திரம் வந்து 2217 பேரர் பாண்டு. இந்த பேரர் பாண்டோட ஸ்கீமோட பிரச்சனை என்னன்னா, அது ரூபா நோட்டு மாதிரி. இப்போ உங்களுக்கு ஒரு 500 ரூபாய் நோட்டு வந்துச்சுன்னா அது யார்கிட்ட இருந்து வந்ததுன்னு உங்களுக்கு தெரியாது. உங்ககிட்ட இருந்து யாருக்காவது போனாலும் அதை கண்டுபிடிக்க முடியாது. அதை மூலம் கண்டுபிடிக்க முடியாதது பாண்டு. ஆனா 2018 இந்த பாண்டு ஸ்கீம் வரும்போதே வந்து அப்போதே ஒரு ரெஃபரன்ஸை வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரிக்கு state bank கொடுத்தது. அதாவது state bank தான் இதுல வந்து பாண்டு இஷ்யூ பண்ணக்கூடிய ஒரே வங்கி. அதுவும் எல்லா கிளையும் இல்லை, குறிப்பிட்ட கிளைகள் மட்டும்தான். இதை மனதில் நம்ம வச்சுக்கிட்டு பேசணும்னாலே இது புரிஞ்சிடும். அப்போ state bank அப்படியான ஒரு கோரிக்கை ஏன் விடுத்ததுன்னா, பல வருடங்களுக்கு முன்னாடி ஒரு black money bearer bond scheme வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இன்ட்ரடியூஸ் பண்ணது. அதாவது congress ஆட்சி காலத்துல கருப்பு பணத்தை நாட்டின் பொது பொருளாதாரத்துக்கு கொண்டு வரணும், அது வந்து ஆங்காங்கே வந்து ரொக்கமா முடங்கி இருக்கு, இப்படி வந்து பல பத்தாயிரம் கோடி ரூபாய் இந்திய பொருளாதாரத்துல வந்து பணம் முடக்கம் இருக்கு, அதை விடுவிப்பதற்கான வழி என்னன்னா கருப்பு பணம் வச்சிருக்கிறவங்க அரசாங்க பாண்டுல வந்து முதலீடு பண்ணணும், பேரர் பாண்டு. இதே மாதிரி அவங்க யாரு என்ன ஏதுன்னுலாம் நமக்கு தெரிவிக்க வேண்டியதே இல்லை. பாண்டு கொடுக்குற பேங்குகளும் அப்படியான பர்டிகுலர்ஸ் எதுவும் மெயின்டைன் பண்ண வேண்டியதே இல்லை.
12 வருஷம் கழிச்சு பாண்டை வந்து ஒரு சிறிய வட்டிக்கு வந்து அப்படியே ரொக்கமா மாத்திக்கிடலாம். அதாவது பணம் வந்துடும் உள்ள, 12 வருஷம் கழிச்சு ஒரு சின்ன வட்டி, அந்த வட்டியோட வந்து அது மீண்டும் வந்து அந்த உரியவர்களுக்கு, அந்த கருப்பணம் வச்சிருந்தவங்களுக்கு போய் சேர்ந்துடும். இப்படியான ஒரு ஸ்கீம். ஸ்கீம்ல என்ன ப்ராப்ளம் வந்துச்சுன்னா, பாண்டுக்கு கணக்கு இல்லைன்ன உடனே போலி பத்திரங்கள் வந்து தயார் பண்ண ஆரம்பிச்சாங்க. போலி பத்திரங்கள் ஏராளமா, அது பல பத்தாயிரம் கோடி ரூபா ஒரு ஸ்கேமா மாறிடுச்சு. இந்திய கடல் எல்லைக்கு அப்பால கப்பலெல்லாம் நிறுத்தி அங்க வந்து பாண்டு பத்திரம் எல்லாம் அடிச்சு அப்படியெல்லாம் நடந்துச்சுங்க. ஒரு பெரிய பிரச்சனையா மாறின பிறகு ஸ்கீமை வந்து நிறுத்திட்டாங்க. இதையெல்லாம் கோட் பண்ணி இந்த பாண்டு விவகாரங்கிறதுல வந்து பிராக்டிக்கல் சிக்கல் இருக்கு, எனவே ஒரு சீரியல் நம்பர், அதாவது மறைமுக serial number, hidden serial number வந்து அதுல போடணும்னு state bank தான் வந்து அதை அந்த ஸ்கீமை ப்ரொபோஸ் பண்ணி அன்றைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அருண் ஜேட்லி அதை ஓகே பண்ணி இப்போ எல்லா பாண்ட்லயும் அந்த 22,217 பாண்ட்லயுமே வந்து ஒரு ஹிடன் சீரியல் நம்பர் இருக்கு. அது பலருக்கும் தெரியுமான்னு எனக்கு தெரியல. அப்ப சீரியல் நம்பர் இருந்தாலே ஆட்டோமேட்டிக்கா சீரியல் நம்பரை வச்சு மேட்ச் பண்ணிடலாம். ஏன்னா அது டிஜிட்டல் இன் நேச்சர். அப்ப யாரு வந்து வாங்கினாங்க, யாரு வந்து பெற்றார்கள், யாரு வந்து இப்ப அதை வந்து என்கேஷ் பண்ணாங்க. இப்ப உதாரணமா ஒரு 500 ரூபாய், இதே 500 ரூபாய் உதாரணம், 500 ரூபாய் உங்ககிட்ட இருக்கு, பல கை மாறி ஒருத்தர்கிட்ட போய் சேருது. அதே மாதிரி ஒரு பத்திரமும் ஒருத்தர் வாங்குறாரு, ஆனா அவரே என்கேஷ் பண்ண மாட்டாரு, அவர் பல கை மாறி கடைசியில ஒரு கட்சி அதை என்கேஷ் பண்ணுது. இதுதான் தேர்தல் பத்திர விவகாரம். இது வந்து உண்டியல் கிடையாது. கோயில் உண்டியல்னா பணம் போட்டுட்டு நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அப்போ கோயில் கணக்குல மொத்தமா வரவாகும், அவ்வளவுதான். இது அப்படி இல்லை. அப்போ சீரியல் நம்பர் இதுல இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியா வந்து அதை மேட்ச் பண்ண முடியும். எந்த கட்சி அதை என்கேஷ் பண்ணதுங்கிறதையும் கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா திருப்பி அந்த state bank வங்கி கிளைக்கு தான் வந்து பணம் ஆகணும். ஒரு வங்கி கிளை கொடுக்குது, இன்னொரு வங்கி கிளை வந்து அதை வந்து பணமாக்கி கொடுக்குது. அப்போ அது ரெண்டும் ஒரே வங்கிங்கும் போது மேட்ச் பண்றதுல கஷ்டம் இல்லை. நம்பர் வந்து ரொம்ப கம்மி, 22,000 தான். நான் சொன்ன அந்த பழைய உதாரணம்லாம் பல லட்சக்கணக்கான பாண்டு, இன்றைய தேதி வரைக்கும் அது வந்து கண்டுபிடிக்கவே இல்லை. இப்படியான சூழ்நிலையில் state bank எடுத்த இந்த முடிவு ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. என்னன்னா, ரொம்ப எளிதா கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம் தானே, ஏன் வந்து அதுவும் டிஜிட்டல் இந்தியான்னு இவ்வளவு தூரம் பிரமாதப்படுத்தும் போது ஏன் இதை வந்து தாமதப்படுத்துறாங்க அப்படின்னா, பாரதிய ஜனதா இதுல உள்நோக்கம் இருக்கு. ஏன்னா எல்லா வங்கிகளும் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் எல்லாமே ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி கீழே தான் இருக்கு. அப்போ ஒரு உள்நோக்கம் இருக்கு. உண்மையான பயனாளிகள் யாரு, எந்த கட்சி எவ்வளவு பணம் பெற்றது, யாரிடமிருந்து பெற்றதுங்கிறத மறைக்க விரும்புறாங்கிற குற்றச்சாட்டு எழுந்தது. அதான் சுப்ரீம் கோர்ட் அதை ஆராய்ந்தது.
ஆணை பிறப்பித்து விட்டது. இப்போ வந்து கொண்டு போய் மொத்தமா கொடுத்துட்டாங்க, தொகுப்பு பூரா கொடுத்தாச்சு. தேர்தல் ஆணையம் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, நாங்க பரிசீலிச்சுக்கிட்டு இருக்கோம், 15ஆம் தேதி அதை வெளியிடணும். அதாவது வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு புதன்கிழமை, நாளை மறுநாள் வந்து ஈவினிங் 5 மணிக்குள்ள வெளியிடணும். இதுக்கிடையில் தான் நீங்க சொன்ன இந்த டெவலப்மெண்ட், அதாவது சுப்ரீம் கோர்ட்டு பார் அசோசியேஷனோட வக்கீல்கள் சங்கம்னு வச்சுங்களேன், எல்லா ஹைகோர்ட்லயும் உண்டு. இப்ப நானுமே வந்து ஆமா இங்க MHAங்கிற அமைப்புல, அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட் அட்வொகேட்ஸ் அசோசியேஷனுங்கிற அமைப்புல வந்து நான் என்னோட உறுப்பினர்ஷிப் வச்சிருந்தேன்.
வழக்கறிஞர்
ஆனால் என்னாச்சுன்னா, சில விதிகள் இருக்கு, அதாவது இத்தனை வக்காலத்து போடணும், இந்த மாதிரி விதிகள் இருக்கு. அப்போ அந்த விதிகளை என்னால் பத்திரிகையாளர் நான் நிறைவேற்ற முடியல. அதனால நான் என்னோட ஊர்ல ஒரு முஸ்ரீல வந்து என்னோட நண்பர் ஒருத்தர், அவரோட ஆபீஸ்ல வந்து என்னோட வக்கீல் போர்டை போட்டுட்டு அந்த பார்ல மெம்பர் ஆயிட்டேன். மெம்பர் ஆகி அங்க இருக்கிற சில வக்காலத்துகள், சிவில் வக்காலத்துகள்ல நம்ம வந்து நம்ம பேரை சேர்த்து ஒரு வருஷத்துக்கு இத்தனை வக்காலத்து ஃபைல் பண்ணணுங்கிற கணக்கு இருக்கு. ஸோ ஒரு ஸ்டாட்டுச்சுரி ஆப்ளிகேஷன், அதை நான் வந்து நிறைவேற்றிட்டு இருக்கிறேன். கோர்ட்டுக்கு போய் ப்ராக்டிஸ் பண்றதெல்லாம் விடுத்து 20 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் ஒரு வக்கீல் அப்படிங்கிற அந்த ஒரு பெருமிதத்தை இழப்பதற்கு விரும்பல. அது எல்லாருக்குமே உள்ள ஒரு மனப்பான்மை தான். ஒரு இப்போ பத்திரிகையாளர் அப்படிங்கிற பெருமிதத்தை இழக்க விரும்பல, வக்கீலுங்கிற பெருமிதத்தை இழக்க விரும்பலங்கும் போது நம்ம ஒரு அசோசியேஷன்ல மெம்பர் ஆகிறோம். இப்போ அந்த அசோசியேஷன் பிரசிடென்ட் தன்னிச்சையா இப்படி ஒரு கடிதம் எழுத முடியுமானா முடியாது. ஏன்னா எக்ஸிகூட்டிவ் கவுன்சில கூட்டணும். ஒரு அசோசியேஷனுக்கு நிர்வாக கவுன்சில் இருக்கும். ஒரு சின்ன ஊர்ல இருக்கிற, நான் குறிப்பிட்ட அந்த ஊர்ல இருக்கிற வக்கீல் சங்கத்துக்கும் ஒரு நிர்வாக குழு இருக்கு. அப்ப சுப்ரீம் கோர்ட்டோட வக்கீல் சங்கத்துக்கும் ஒரு பெரிய நிர்வாக குழு இருக்கும். அதுல பெரிய பெரிய மூத்த வழக்கறிஞர்கள், பெரிய நிபுணர்கள்லாம் அதுல இருப்பாங்க. பிரசிடென்ட் என்ன பண்றாரு, நிர்வாக குழுவே கன்சல்ட் பண்ணாம இப்படியான ஒரு லெட்டரை வந்து அவரு கொடுத்திருக்காரு. அதாவது அவரும் ஒன் சைடட், அல்லது பாரதிய ஜனதா அவருக்கும் ஒரு அழுத்தம் கொடுக்குது. அப்போ கொடுத்த பிறகு இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நிர்வாக கவுன்சில் கூடி இந்த லெட்டருக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, அதாவது தங்களோட தலைவர் பார் கவுன்சில் தலைவர் கொடுத்த கடிதத்துக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, இது வந்து பார் அசோசியேஷன் எடுத்த முடிவு இல்லைன்னு சொல்லி அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுத்து மேலும் வந்து இது பிரச்சனையாக மாறி இருக்கிறது. அடிப்படை ஜனநாயகத்துல வெளிப்படைத்தன்மை. இப்ப வெளிப்படைத்தன்மையை மறைப்பதற்கு எடுக்கிற முயற்சிகள் எப்போதுமே வந்து பேக் ஃபயர் ஆகும், நமக்கே தான் அது திரும்பி வரும். அப்படியான ஒரு பெரிய பாக்குவட்டி சிக்கல்ல வந்து பாரதிய ஜனதா இருக்கு.
இல்லை, sbi வங்கி வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இது போன்ற நிலைப்பாடை எடுக்கிறத நம்ம பார்த்த முடியுது. தேர்தல் ஆணையமும் 15ஆம் தேதி வெளியிடும் தான் சொல்றாங்க. ஏன்னா அவங்களுக்கும் இந்த ஒரு தீர்ப்பு ஒரு முன்னுதாரணமாக வச்சு தான் அதை வெளியிடுவாங்க. ஏன்னா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அது வந்து எதிர்கொள்ள தயாராக இல்லை அப்படின்னு தேர்தல் ஆணையம் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது வந்து தேர்தல் ஆணையம் முறைப்படி 15ஆம் தேதி வெளியிடுமா, இல்லை இதற்கும் தடங்கள் எதுவும் வரும்னு நினைக்கிறீங்களா? அது எப்படி போகும்னு நினைக்கிறீங்க அடுத்த கட்டமா?
இந்த புள்ளி விவரங்கள் வெளியிட்டால் இந்திய அரசியலில் பல புயல்கள் கிளம்பும்னு டெல்லியில் இருக்கிற நண்பர்கள், குறிப்பாக மூத்த பத்திரிகையாளர் நண்பர்கள் கூறுகிறார்கள். என்ன காரணம் அப்படின்னா, மொத்தம் உள்ள அத்தனை பத்திரங்கள்லையும் சில 10,000 கோடி ரூபாய் டிரான்சாக்ட் ஆயிருக்குன்னா பெரும்பாலான பணம் வந்து பாரதிய ஜனதாவுக்கு தான் போயிருக்கு. ஏன்னா பத்திரம் நடைமுறை வந்து 2018, அதுல இருந்து இன்னைய வரைக்கும் பாரதிய ஜனதா ஆட்சி இருக்கு, 2014ல இருந்து இன்றைய தேதி வரைக்கும். அப்போ பெரும்பாலான பணம் போயிருக்குன்னா யார்கிட்ட போயிருக்குங்கிறது தான் கேள்வி. அப்போ ஒண்ணு, பொருளாதார குற்றங்கள்ல ஈடுபட்டு இந்த நாட்டை விட்டு தப்பித்து போனவர்களிடமிருந்து அவர்களிடமிருந்து இந்த பணம் போயிருக்கு. அதாவது ஒருவர் வந்து பாண்டு வாங்குறாரு 1 கோடி ரூபாய்க்கு, அந்த பாண்டை பல கை மாற்றி அந்த நிறுவனத்துக்கு அது போய் சேருது. அப்புறம் அந்த நிறுவனம் வந்து அந்த கட்சிக்கு கொடுக்குது. இந்த ஒரு சுழல்ல வாங்கினவர் என்பவர் நேரடியாக அந்த நிறுவனத்தோட சம்பந்தப்படலைங்கிற ஒரு குற்றச்சாட்டு வருது. அதாவது வாங்கினவரே பினாமி. என்ன காரணம் அப்படின்னா, பத்திரம் வாங்குறதுக்கு சில நடைமுறைகள் இருக்கு. போன உடனே போய் வங்கி கிளையில போய் ரூபாயை கட்டி வாங்க முடியாது. பத்திரம் வாங்குறதுக்கான நடைமுறையில முக்கியமானது KYC, know your customer. அதாவது அவர் ஆதார் கார்டு என்ன, பேன் கார்டு என்ன. ஏன்னா கிட்டத்தட்ட மினிமம் வந்து 1 கோடி ரூபா பத்திரம் வாங்குறாங்க. 1000 ரூபா பத்திரம்லாம் யாரும் வாங்குறது இல்லை, அது பேருக்கு தான் இருக்கு. அப்போ 1 கோடி ரூபா பத்திரம் வாங்கும்போது அவ கண்டிப்பாக வந்து ஒரு அக்கௌண்ட் அதுல சம்மந்தப்படும், ஒரு KYC சம்மந்தப்படும். அப்போ ஒருவர் வாங்கிட்டாரு. இந்த வாங்கினவர் எக்ஸ் அப்படின்னா, வாங்கினவர் நேரடியாக அந்த பார்ட்டிக்கு சம்பந்தப்பட்ட அவர் மனம் விரும்பிய கட்சிக்கு அதை கொண்டு போய் கொடுத்திருந்தாருன்னா ஒரே டிரான்சாக்சன் தான். ஒரு பையர், ஒரு ரிடீமர், ஒரு அதை ரொக்கமாக மாற்றக்கூடிய ஒரு கட்சி. ஆனா அது சில கைகள் மாறி இருக்குங்கிறது தான் இப்ப எழுகிற குற்றச்சாட்டு. அதாவது நிறுவனங்களே ஒன்று, அவர்கள் போலி நிறுவனங்கள், ஷெல் கம்பெனின்னு சொல்றோம் இல்லைங்களா, இந்த போலி நிறுவனங்கள் மூலமாக ஆட்களை அனுப்பி வங்கி கிளைகள்ல வாங்கி அதை வந்து பல கை மாற்றி கட்சிக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க. அந்த பணம் போன தடயத்தை வந்து திட்டமிட்டு மறைத்திருக்கிறார்கள்ங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. அதாவது நிறுவனங்கள் பேர்ல. அந்த குற்றச்சாட்டுல உண்மை இருக்குமோன்னு எனக்கு சந்தேகம் இருக்கு. என்னன்னா, சுப்ரீம் கோர்ட்டோட பார் அசோசியேஷன் பிரசிடென்ட் கொடுத்திருக்கிற அந்த கடிதத்துல, ஜனாதிபதி முர்மு அவர்களுக்கு கொடுத்திருக்கிற கடிதத்துல அவர் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, இந்தியாவோட கார்பரேட் நம்பகத்தன்மையை வந்து இது குலைக்கும் என்று சொல்லியிருக்கிறார். ஏன்னா நம்ம வந்து இது ரகசியம்னு சொல்லித்தான் இதை தொடங்கணும். இப்போ வந்து அந்த ரகசியத்தை வெளிப்படுத்தும் போது இந்திய நிறுவனங்கள் மீது நம்பகத்தன்மை இல்லாம போயிரும் என்பது அவர் வைக்கிற குற்றச்சாட்டு. அதனாலதான் அவர் வந்து பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் கேட்கிறார். அதாவது ஜனாதிபதி தலையிட்டு சுப்ரீம் கோர்ட்ல விளக்கம் கேட்டு அது வரைக்கும் இதை நிறுத்தி வைக்கணும் என்பது. அப்போ இது சரியான வாதமானா இல்ல. என்னன்னா, ஸ்கீமுக்குள்ளேயே இபி ஸ்கீம்னு இது சொல்றோங்க, எலக்டோரல் பாண்ட் ஸ்கீம். ஸ்கீமுக்குள்ளே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, என்னதான் ரகசியமாக இருந்தாலும் அப்ரோப்ரியேட் அத்தாரிட்டியோ அல்லது அப்ரோப்ரியேட் கோர்ட்டோ கேட்டா, உரிய நீதிமன்றமோ உரிய அதிகாரம் படைத்தவர்களோ கேட்டா நீங்க கொடுத்துதான் ஆகணும் பர்டிகுலர்ஸ் சொல்றாங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா வந்து ஃபுல் சீக்கிரசி இல்லை.
அஷ்யூர்டு சீக்கிரசி இல்லை, உறுதிப்படுத்தப்பட்ட ரகசியம் காப்புத்தன்மை இல்லை, கமுக்கம் இல்லை. அப்படியான சூழ்நிலையில் உச்சநீதிமன்றம் உயர்ந்த அமைப்பு அது கேட்கும்போது நீங்க கொடுத்துதான் ஆகணும். அப்போ அது பார் கவுன்சில் அல்லது சுப்ரீம் கோர்ட்டோட வக்கீல்கள் சங்கத்தோட தலைவருக்கு தெரியாதான்னா தெரியும். எப்படி தெரியாம இருக்கும்? அப்போ அப்படி இருந்தும் ஏன் அந்த கடிதம் அனுப்புறாரு?
ஆனா தேர்தல் ஆணையத்துல ஏற்கனவே ஒரு காலி பணியிடம் இருக்கு. இப்போ அருண் கோயல் ராஜினாமா பண்ணிட்டாரு, ராஜீவ்குமார் மட்டும்தான் இருக்கிறாரு. மேன் பவர் கம்மியா இருக்கு. 13ஆம் தேதி இல்லை 14ஆம் தேதி நாளைக்கு அடுத்தடுத்து கூட்டம் போட்டு 2 தேர்தல் ஆணையர்களை நியமிக்கும் வரை இது வெளியிட காலதாமதம் ஆகும்னு ஒரு கருத்து வரும்னு எதிர்பார்க்கிறீங்களா?
அதாவது அப்படியான ஒரு சால்ஜாப்பு சொல்லலாம். ஆனால் உண்மையில் பிரச்சனை என்னன்னா, இதை ரெண்டு சைலோ ஆஃப் இன்ஃபர்மேஷன், ரெண்டு தொகுப்பு தரவுகள் அடங்கிய ரெண்டு தொகுப்பை எந்த விதமான மேட்சிங்கும் இல்லாம அப்படியே தான் கொடுத்துருக்கு. அதான் உச்ச நீதிமன்றத்தோட ஆணையம் கூட. அப்ப அதை மேட்ச் பண்ணலாம், அல்லது மேட்ச் பண்ணாம அப்படியே ஒட்டுமொத்தமாகவும் வெப்சைட்ல ஏத்தலாம். எப்படி செஞ்சாலும் தலைமை தேர்தல் கமிஷனர் உட்கார்ந்து இதை சரி பார்க்க போறது இல்லை. கீழே இருக்கிற அதிகாரிகள் தான் சரி பார்ப்பாங்க. டெல்லியில இருந்து என்ன சொல்றாங்கன்னா, வார் ஃபுட்டிங்ல நாங்க இதை சரி பார்த்துட்டு இருக்கோம், கண்டிப்பா 15ஆம் தேதி போடுவோம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஆனா பாரதிய ஜனதா அரசு இந்த விவரம் வெளியே வருவதில் அவங்களுக்கு இஷ்டம் இல்லை. அது நல்லாவே தெரியுது. காரணம், ஏராளமான எலும்பு கூடுகள் அந்த அலமாரிகளில் இருந்து வெளியே வரும் தான் எல்லாருமே நினைக்கிறாங்க. பலரும், சம்பந்தப்பட்ட பலரும். உதாரணமாக அதானி வந்து ஒரு பெரிய அளவுக்கு டொனேஷன் கொடுத்திருக்கிறார் பத்திரம் மூலமா என்றால், அதானி பத்திரத்தை முதல்ல எங்க இருந்து வாங்கினாருங்கிற கேள்வி வந்துடும். அதுதான் இதுல டேஞ்சரு. அதாவது ஒரு நிறுவனம் தேர்தல் பத்திரம் வாங்குதுன்னா நிறுவனத்தோட பணத்தை முதலீடு பண்ணி வாங்குது, சட்டப்படி அது தவறு கிடையாது, அதுக்கு வருமான வரி விலக்கும் தரப்படுகிறது. ஆனா பத்திரத்தை வாங்கி கொடுத்தவர் யார்? நிறுவனத்தோட ஊழியர் இல்ல நிறுவனத்தில் ஒரு பெரிய உயர் பொறுப்பில் இருப்பவர், பிரச்சனை கிடையாது. ஆனால் நிறுவனத்தோட ஷெல் கம்பெனி, ஏன்னா இப்ப உதாரணமா ஹிடன்பர்க் ஆய்வறிக்கையில அதானியோட ஷெல் கம்பெனிகளை பத்தி ஏராளமான குற்றச்சாட்டு இருக்கு. அப்போ ஒரு ஷெல் கம்பெனி கொடுக்குது, அது போலி கம்பெனி. இந்த போலி கம்பெனி கொடுத்து அது வந்து கட்சிக்கு வந்திருக்குன்னா, இந்த போலி கம்பெனி யாரோட போலி கம்பெனிங்கிறத வந்து இனிமேல் அந்த பப்ளிக் டொமைன்ல இருக்கிற டேட்டாவை வச்சு எடுப்பாங்க. அப்போ இது வந்து இன்னும் பெரிய பெரிய பிரச்சனைகளை, அதாவது கிணறு வெட்ட ஒரு பூதம் கிளம்புனா பரவாயில்ல, இது பல பூதங்கள் கிளம்பும். தேர்தல் நேரத்துல வந்து இன்னும் அடுத்த ஒரு 15-20 நாளுக்கு, ஒரு மாசத்துக்கு இந்திய அரசியல்ல பேசப்படுற பொருளாக இது மாறும். வேண்டாம், அதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சி தான் இந்த பார் அசோசியேஷன் கடிதம். அது ஃபெயிலியரு. அப்போ பிரசிடென்டா நேரடியா இப்போ சுப்ரீம் கோர்ட் மேட்டர்ல தலையிட முடியாது. தேர்தல் ஆணையம் வந்து இதை நிலுவையிலையும் வைக்காது. என்ன காரணம்னா, அவங்க தேர்தல் ஆணையர்கள் பணியிடம் காலிங்கிறத மட்டும் சொன்னாங்கன்னா அது எடுபடாது. மீண்டும் உச்சநீதிமன்றத்துக்கு அந்த அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ் போகும், ஏடிஆர் போகும், சிபிஎம் அதுல ஒன் ஆஃப் the party. தேர்தல் ஆணையத்தை வந்து இதுக்குள்ள இழுப்பாங்க.
அப்போ இன்னமும் கடுமையான விவாதங்கள் கிளம்பும். எனவே தேர்தல் ஆணையம் குறைந்தபட்சம் வந்து அந்த தொகுப்பாக இருக்கிற எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமா மேட்சிங் இல்லாம போட்டுருவாங்க. ஆனா மேட்சிங் இல்லாம போட்டாலும் பொது வெளியில நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கு, தரவு இருக்கு. எந்த கம்பெனி எந்த கம்பெனிக்குள்ள எந்த கம்பெனி இருக்கு, இதெல்லாம் தரவு இருக்கு. அதை வச்சு மேட்சிங்கை வந்து வெளியில பண்ணுவாங்க. அதாவது ஏடிஆர் மாதிரியான அமைப்புகள் வந்து பண்ணும். பண்ணி அது வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா இனிமேல் வெளியில வர ஆரம்பிக்கும். அதாவது விஜய் மல்லையா எவ்வளவு கொடுத்தாரு, நீரஜ் modi எவ்வளவு கொடுத்தாரு, அதானி எவ்வளவு கொடுத்தாரு. இப்பவே வந்து 2-3 மேட்டர் வந்துருச்சுங்க. இப்ப வேதாந்தா நிறுவனம் கொடுத்த பணம் இதெல்லாம் வந்துருச்சு. வேதாந்தா நிறுவனம் நமக்கு ஸ்டெர்லைட். இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் கார்பரேட் வில்லன்கள் பேர் வந்து bjpயோட சம்பந்தப்படும். அப்போ bjp வந்து கார்பரேட் சர்க்காரு, அது விவசாயிகள் எதிரானது, இந்த மாதிரியான உணர்வுகள்லாம் ஏற்படும். இப்ப ஹரியானால ஏன் வந்து இவ்வளவு பெரிய பிரச்சனை வருது? விவசாயிகளுக்கு எதிரானதுங்கிற ஒரு உணர்வு வந்துருச்சு அங்க. அது ஹரியானா வந்து டென்மார்க் ஆஃப் இந்தியாங்க. நான் அங்க வேலை பார்த்துருக்கிறேன். பால் தானிய உற்பத்தின்னு ஒரு பிரமாதமான ஒரு பகுதி. கம்ப்ளீட்டா வந்து அது ஃபார்மர் பேக் போன், முதுகெலும்பே விவசாயி தான். அந்த ஹரியானா மாநிலத்துல வந்து பஞ்சாப் மாநில விவசாயிகளை அடிச்சது, கண்ணீர் புகை குண்டை வந்து ஆள் இல்லாத விமானம் மூலமா போட்டது, சாலையோரங்கள்ல முள் தடுப்பை அமைத்து அவர்களை தடுத்தது, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய வெறுப்பை கிளப்பித்தான் கட்டார் பிரதமர் modiயோட நெருங்கிய நண்பர், 2 நாளைக்கு முன்னாடி தான் modi அவர் ஆஹா ஓஹோன்னு பாராட்டினாரு, அவர் மோட்டார் சைக்கிள் பின்னாடி தான் நான் உட்கார்ந்து போவேன்லாம் சொன்னாரு. அப்பேற்பட்ட கட்டாரை வந்து தூக்க வேண்டிய நிலைமைக்கு ஏன் போனாங்க? ஏனென்றால் இந்த கார்பரேட் சைடுக்கு தான் modi அரசு ஆதரவு தருகிறது, விவசாயிகளுக்கு ஆதரவு தரவில்லை. இப்ப அதுக்கான ஒரு உதாரணமாக தேர்தல் பத்திர விவகாரம் வரும். சூரிய மின்சக்தி சோலார் பார்க், அது வந்து விவசாயத்துக்கு பெரிய கெடுதிங்க. அது நீங்க வந்து இந்த பல்சஸ் மாதிரியான சிறுதானியங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் இப்ப இல்ல. இப்ப நம்ம பகுதிகளில் நீங்க ராம்நாடு இங்கெல்லாம் வந்தீங்கன்னா மானாவாரி இப்ப வந்து மானாவாரியில போடுவாங்க. இந்த இதான் சீசனுங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல ஆரம்பிச்சிடும். கோடை மழையில வந்து அது பாட்டுக்கு முளைச்சு வரும். அதுதான் நம்மளோட சிறுதானியங்கள், பருப்பு வகைகள், இதெல்லாம். சாதாரண சில உளுந்து இருக்குங்க, அதெல்லாம் மானாவாரி உளுந்துன்னு சொல்லுவாங்க. கம்ப்ளீட்டா அங்க வந்து நம்ம சோலார் பார்க் போட்டோம், அது நிலம் இல்லை, இப்போ போடுறதுக்கே நிலம் இல்லை. அப்படின்னா எந்த அளவுக்கு அதுல பற்றாக்குறை ஏற்படும்னு பாருங்க. சிறுதானியம் இது வருடம் கொண்டாடுறோம், மக்கள் சிறுதானியம் சாப்பிடணும்னு ஒரு பக்கம் modi அரசு பிரச்சாரம் பண்ணுது. விளம்பரங்களை எல்லாம் பாத்தீங்கன்னா modi வந்து எல்லாத்துக்கும் அவர் தான் வந்து அப்பா, அவர் தான் வந்து தாத்தா, அவர் தான் விவசாயிகளின் பாதுகாவலன், அவர் தான் வந்து பெண்கள் வந்து வட வெளிநாடுகளில் சிக்கி கொண்டு தவித்த போது மீட்டு கொண்டு வந்தவர், இப்படி வந்து புகழாரம் சூட்டி விளம்பரங்கள் வருது. ஆனா அந்த விளம்பரங்களுக்கெல்லாம் நேர் எதிராக வந்து இந்த மாதிரியான தரவுகள் கிடைக்கும். இதுதான் வந்து அச்சத்தின் உண்மையான காரணம். இந்த தரவுகளை வைத்து விளம்பரங்களையும் வைத்து ஏராளமான ட்ரோல்ஸும் மீம்ஸும் வந்து சமூக ஊடகங்கள்ல தேர்தல் நேரத்துல வந்து தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும். எனவே நிறுத்த வேண்டும் என்பது எண்ணம்.
கண்டிப்பாக இந்த தேர்தல் பத்திர விவரங்கள் வெளிவர்றது பாஜக விரும்பலன்னு சொல்றீங்க, எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டும் அதுதான் இருக்கு. தொடர்ச்சியாக வட மாநிலங்களில் பாஜக பெரும் பின்னடைவை சந்தித்து வருகிறது. புள்ளி விவரங்கள் கூட அதுதான் சொல்லுது. இந்தியா கூட்டணி தொடர்ச்சியாக வலுவடைந்து கொண்டே வருகிறது. அதாவது modi வந்து தென் மாநிலங்களில் ஒரு குறைந்தபட்சமாக ஒரு 10 தொகுதியாவது நம்ம கைப்பற்றணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இப்போ சமீபமாக சி ஓட்டர் எடுத்த கருத்து கணிப்பு கூட திமுக கூட்டணிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் தான் சாதகமாக வந்திருக்குன்னு சொல்றாங்கல்ல. இந்த modi யுடைய எண்ணம் நிறைவேறும்னு நினைக்கிறீங்களா தென் மாநிலங்கள்ல?
வாய்ப்பே இல்லைங்க. நீங்க ஜார்க்கண்ட்ல இருந்து தமிழ்நாடு வரைக்கும் தென் மாநிலம்னு எடுத்துக்க வேண்டியதான். பொதுவாக வந்து ஒரிசால இருந்து தமிழ்நாடு வரைக்கும் சொல்லுவாங்க. ஜார்க்கண்ட்ல இருந்து எடுத்தா ஒரு 170 தொகுதி இருக்கு. 170 தொகுதியிலையும் சி ஓட்டர் வந்து தனித்தனியா ஸ்டேட் வைஸ் நிறைய போட்டிருக்காங்க. தமிழ்நாட்டுல 39 தொகுதியிலும் திமுக கூட்டணி தான் வெற்றின்னு அந்த கருத்து கணிப்பு சொல்லுது. இப்போ பிற மாநிலங்கள்லையும் இப்போ உதாரணமா ஆந்திரான்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஆந்திரால வந்து சந்திரபாபு நாயுடு பவன் கல்யாண் கூட்டணி வரும்போது bjpக்கு அட்வான்டேஜ் மாதிரி தெரிஞ்சுது. ஆனா சிஏஏ திருத்தப்பட்ட விதிகளை அமலுக்கு கொண்டு வந்தது மூலமாக அந்த அட்வான்டேஜை தொடர்ச்சி எரிஞ்சுட்டாங்க. இப்போ அவர் என்ன பண்றதுன்னு தான் தெரியாம இருக்காரு. ஏன்னா அவங்க ஓட் பேங்கே அதை பேஸ் பண்ணி இருக்கு. அப்ப அதே நேரத்துல வந்து இது யாருக்கு லாபமா முடியும்னா ஜெகனுக்கு தான் லாபமா முடியும். இப்ப கேரளால வந்து ஒரு 1-2 தொகுதியவாச்சும் bjp எய்ம் பண்ணியிருக்கோம். ஆனா இந்த சிஏஏ திருத்தப்பட்ட விதிகள் மூலமா அது போயிருச்சு. ஒரிசா வந்து இப்போ முதல்ல பிஜேடி bjp கூட்டுங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. அவங்க இப்ப பின்வாங்கிட்டாங்க. பின்வாங்கிட்டு சிஏஏ நாங்க எதிர்க்கல, ஆனா அதே நேரத்துல bjpயோடையும் கூட்டணி இல்லைங்கிற மாதிரி அவங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஜார்க்கண்ட்ல எதிர்ப்பு அப்படியே இருக்கு. அப்ப கர்நாடகால குமாரசாமியே அடி வாங்கிடுவாரு. ஏன்னா அவரோட ஓட் பேங்கே வந்து ஓல்டு மைசூர் ஸ்டேட்ல இருக்கிற இஸ்லாமிய ஓட் பேங்க் தான். அவர் சுத்தமா அடி வாங்கிடுவாரு. அப்ப இந்த 170 தொகுதியில bjpயோட வெற்றி வாய்ப்புங்கிறது ரொம்ப சொற்பமா தான் தெரியுது. ஆஸ் it is அப்படிதான் இருக்கு. தமிழ்நாடு தான் ரிசல்ட் அப்படின்னா 0 தான் வாங்கும். தமிழ்நாடு வந்து 0, அதுல நல்லாவே தெரியுது. அதுதான் வந்து பிற மாநிலங்களையும் எதிரொலிக்க போகுது அப்படின்னா bjpக்கான வாய்ப்புங்கிறது எதுவுமே இல்லை. இல்ல நீங்க சொல்ற மாதிரி ஒரு 10 தொகுதி வந்து ஆச்சரியம். வட மாநிலங்கள்ல இப்ப ஹரியானா போயிருச்சு அவுட்டு, பஞ்சாப் ஏற்கனவே இல்ல, டெல்லி வந்து 7 தொகுதியுமே bjp இல்லாம போயிடும். மொத்தம் 30 தொகுதி, பஞ்சாப், ஹரியானா, டெல்லி மூணுமே அருகருகே இருக்கிற ஒரு அமைப்பு மாதிரி தாங்க. ஒரு இடத்துல இருக்கிறது அப்படியே இங்க எதிரொலிக்கும். சண்டிகார்ல இருந்து நீங்க டெல்லி வரைக்கும் அந்த பகுதிகளில் நான் வேலை பார்த்துருக்கிறேன். டெல்லி எனக்கு ஹெட் குவார்டர்ஸ், சண்டிகார் இன்னொரு ஹெட் குவார்டர்ஸ், பஞ்சாப் ஹரியானாலையும் வேலை பார்த்துருக்கிறேன். ஸோ இங்க ஒண்ணுல இடி இடிச்சா இன்னொன்னுல மழை பெய்யுங்கிற கதை. அங்க வந்து விவசாயிகள் வந்து அறுவடை முடிஞ்ச பிறகு அந்த ஸ்டபிள்ஸ்ன்னு சொல்ற மிச்சம் இருக்கிறத தீ வச்சு எரிச்சாங்கன்னா டெல்லியில புகை மூட்டம் வந்துடும். அடிக்கடி நீங்க அதை செய்தியில எல்லாம் பார்த்துருக்கலாம். பஞ்சாப்ல தீ வச்சா டெல்லியில புகை மூட்டம், இப்படியான ஒரு கதை அது. அந்த 30 தொகுதியிலையும் ஒண்ணு கூட bjp வராது. அப்ப bjpயோட core vote bank area Uttar Pradesh, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், இதுல இருக்கிற இந்து ஓட்டு வங்கி, இதுதான் இந்த சிஏஏ திருத்தப்பட்ட விதிகள் அமலுக்கான அந்த அடிப்படை.
ஆனா அங்க வந்து இந்தியா கூட்டணி இப்போ வந்து அது வலுவாகிட்டே வருது. உதாரணமா உத்தரப்பிரதேசம் அவங்க எந்த பிரச்சனையும் இல்லாம தொகுதி பங்கீடு போயிட்டாங்க. பீகார் ஒரு மிகப்பெரிய பேரணி நடத்தியிருக்காங்க, தொகுதி பங்கீடு போயிட்டாங்க. மத்திய பிரதேச, ராஜஸ்தான் congress வந்து congress கைதான் அங்க ஓங்கி இருக்கு. அந்த அவர்கள் வந்து அந்த சீட் அலோகேஷன்ல எந்த ப்ராப்ளமும் இல்லாம அவங்க போய் ஸ்மூத்தா போயிட்டே இருக்கு. அப்ப அங்கேயும் வந்து bjp பழைய நிலைமைக்கு வராது. அதாவது bjp கை தான் அங்க ஓங்கி இருக்கு. போன முறையே அவங்க கிட்டத்தட்ட 80% இடங்களை பிடிச்சிருந்தாங்க. இந்த தடவை அது 60% அளவுக்கு குறையுங்கிறது தான் கணிப்பு. அப்ப அதுலயே வந்து ஒரு 30-40 தொகுதி அவங்க இழந்துருவாங்க. அது போன தடவை இருந்த 200 210 தொகுதியில 30-40 தொகுதி இழந்துருவாங்க. அப்ப bjpக்கான வாய்ப்பே வந்து 200 முதல் 250 தொகுதிக்குள்ளதான் இருக்கு மொத்தமே. அப்ப அதுல வாய்ப்பு, வெற்றி வாய்ப்பே அவ்வளவுதான் இருக்கு. அப்படிங்கும்போது உண்மையான வெற்றி அதுல மிக குறைவாலாம் கிடைக்கும். அப்போ bjp அல்லது modi 3.0 அப்படிங்கிறது அது வெற்றி கனவு, பகல் கனவு. அந்த தோல்வி பயத்துலதான் பிரதமர் வந்து இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கிறாரு.
கண்டிப்பாக சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.